ஹாய் ஹலோ எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to the Pakkiyam channel. இன்றைக்கி வந்து நான் தமிழ் பற்றின ஒரு கவிதையை தான் உங்கள் கூடலாம் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு நான் கொடுத்துருக்கிற ஹெட்டிங் வந்து தமிழின் சிறப்புகள். தமிழ் மூன்றெழுத்து முக்காலத்தும் சிறப்பு. மேற்கணக்கில் அகம் புறம் கொடுத்தாய், கீழ்கணக்கில் அறம் நீதி கொடுத்தாய். தமிழ் மூன்றெழுத்து முக்காலத்தும் சிறப்பு. மேற்கணக்கில் அகம் புறம் கொடுத்தாய், கீழ்கணக்கில் அறம் நீதி கொடுத்தாய். குறள் மூலம் குரல் உயர்த்தினாய், தொல்காப்பியத்தில் உன் தொன்மை உணர்த்தினாய், சிலம்பிட்ட பெண்ணையும் உற்று நோக்கினாய். குறள் மூலம் குரல் உயர்த்தினாய், தொல்காப்பியத்தில் உன் தொன்மை உணர்த்தினாய், சிலம்பிட்ட பெண்ணையும் உற்று நோக்கினாய். அயலவரும் உன் இலக்கண இலக்கியத்தில் காதல் கொண்டு கல்லறைக்கு சென்றால் கூட உன் காதலனாக, அதாவது உன் மாணவராகவே துயில் கொள்ள ஆசை கொண்டனர் என் கன்னி தமிழே. அயலவரும் உன் இலக்கண இலக்கியத்தில் காதல் கொண்டு கல்லறைக்கு சென்றால் கூட உன் காதலனாக, அதாவது உன் மாணவராகவே துயில் கொள்ள ஆசை கொண்டனர் என் கன்னி தமிழே. தமிழென்றால் இனிமை, தமிழென்றால் அழகு, தமிழென்றால் காதல். இங்கு காதல் சொல்ல கள்ளம் கபடமற்ற மொழி ஏதேனும் உண்டோ உன்னை தவிர? தமிழென்றால் இனிமை, தமிழென்றால் அழகு, தமிழென்றால் காதல். இங்கு காதல் சொல்ல கள்ளங்கபடமற்ற மொழி ஏதேனும் உண்டோ உன்னை தவிர? இங்கு தாய் பாசம் உரைக்க உன் போல் தாய்மொழி எங்கு தேடுவது? இங்கு தாய் பாசம் உரைக்க உன் போல் தாய்மொழி எங்கு தேடுவது? மூத்த மொழிதான் நீ, ஆனால் நரை தோன்றா இளையவள் நீ. மழலையின் வாயில் பிறக்கும் புதுமொழி நீ. மூத்த மொழிதான் நீ, ஆனால் நரை தோன்றா இளையவள் நீ. மழலையின் வாயில் பிறக்கும் புதுமொழி நீ. இந்த கவிதையை பொறுமையோடு கேட்ட எல்லாருக்கும் நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.